ரஜினி, கமல் நடிக்கிறதே இல்ல. கை கால மட்டும் தான் ஆட்டுறாங்க. ஆனா பிசினஸ் மட்டும் 300 கோடி. பிரபல இயக்குனர் என்ன இப்படி சொல்லிட்டாரு? ரஜினிகாந்த் அப்புறம் கமலஹாசனோட தற்போதைய திரைப்படங்கள் பத்தி பழம்பெரும் இயக்குனர் வி. சேகர் தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணிருக்காரு. அவங்களோட ஆரம்ப கால படங்கள் தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ரஜினி அப்புறம் கமலோட ஆரம்ப கால படங்கள் அளவுக்கு இப்போ அவங்க நடிக்கிறது இல்ல அப்படின்னும், மக்களோட எதிர்பார்ப்ப அவங்களோட படங்கள் பூர்த்தி செய்யறதில்ல அப்படின்னும் இயக்குனர் வி. சேகர் சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவுல ஃபேமிலி டிராமா வகையான படங்கள் எடுக்கிறதுல முக்கியமான இயக்குனரா வலம் வந்தவர் வி. சேகர். கடந்த 1990வது வருஷம் வெளியான நாங்களும் ஹீரோதான் அப்படிங்கிற படம் மூலமா இயக்குனரா அறிமுகமான வி. சேகர் அதுக்கு பின்னாடி பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. குறிப்பா கவுண்டமணி செந்தில், வடிவேலு, கோவை சரளா இவங்கள தன்னோட படங்கள்ல முதன்மை கதாபாத்திரங்களா நடிக்க வச்சு காமெடிக்கும் சென்டிமெண்ட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்களை அவர் இயக்கியிருக்காரு. இதுக்கு உதாரணங்களா வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெற்ற மகனே, காலம் மாறிப்போச்சு, விரலுக்கேத்த வீக்கம் மாதிரியான படங்களை சொல்லலாம். இந்த நிலையில சமீபத்துல வி. சேகர் கொடுத்த பேட்டியில ரஜினி அப்புறம் கமல் இவங்களோட படங்களை குறிச்சு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுல ரஜினிகாந்த் அப்புறம் கமலஹாசன் ரெண்டு பேருக்கும் வயசாயிடுச்சு. குறிப்பா அப்பா, தாத்தா மாதிரியான கதாபாத்திரங்கள்ல தான் அவங்க நடிக்கணும். ஆனா காலத்துக்கு ஏத்த வகையில ரெண்டு பேரும் அவங்கள மாத்திக்கிட்டாங்க. அவங்களோட ஆரம்ப கால படங்களான 16 வயதினிலே, முள்ளும் மலரும் இதெல்லாத்துலயும் ரெண்டு பேரும் உயிரை கொடுத்து நடிச்சிருப்பாங்க. அவங்களோட திரைப்பயணத்துல தொடக்கத்துல பல நல்ல படங்கள் அமைஞ்சுது. ஆனா இப்ப அவங்க ரெண்டு பேரும் பெருசா நடிக்கிறதே இல்ல. கை கால்களை மட்டும்தான் படத்துல அசைக்கிறாங்க. ஆனா இதுக்கே 300ல இருந்து 400 கோடி பிசினஸ் செய்யப்படுது. அவங்களோட படங்களுக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளோட ரசிகர்கள் போனாங்க. ஆனா படத்துல அதுக்கு ஏத்த வகையில ஒண்ணுமே இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு இயக்குனர் வி. சேகர்.